வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். மத்திய அரசின் பல்வேறு துறைகளுக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஐம்பத்து ஓராயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பணி நியமன ஆணைகளை இன்று வழங்குகிறார். கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் போப் பிரான்சிஸ் இறுதிச் சடங்கு இன்று ரோமில் நடைபெறவுள்ளது. தமிழகம் முழுவதும் ஐம்பது புதிய ஆதார் பதிவு மையங்கள் தொடங்கப்படும் என்று மாநில தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் Thiru P T R Palanivel Thiagarajan கூறியுள்ளார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் என்ற லட்சிய இலக்கை எட்டும் வகையில் சுற்றுலாத்துறை முக்கிய பங்கு வகிக்கும் என்று மாநில அமைச்சர் திரு ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். துனிஷிய சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவு அரையிறுதியில் இந்தியாவின் மனுஷ் ஷா தியா சிட்டாலே இணை இன்று பங்கேற்கிறது. இனி விரிவான செய்திகள். மத்திய அரசின் பல்வேறு துறைகளுக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஐம்பத்து ஓராயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று வழங்கவுள்ளார். காணொலி வாயிலாக நடைபெறவுள்ள இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் பங்கேற்று உரையாற்றவுள்ளார். பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு வேலைவாய்ப்புக்கு அதிக முன்னுரிமை அளித்து வருகிறது. நாடு முழுவதும் நாற்பத்தி ஏழு இடங்களில் இன்று வேலைவாய்ப்பு முகாமிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேசிய வளர்ச்சிக்கு இளைஞர்கள் திறம்பட பங்களிப்பதற்கும் அவர்கள் அதிகாரம் பெறுவதற்கும் வேலைவாய்ப்புகள் பயன்படும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. இன்று பணி நியமன கடிதங்களை பெறவுள்ள இளைஞர்கள் மத்திய அரசின் பல்வேறு அமைச்சகங்கள் மற்றும் துறைகளில் பணியமர்த்தப்படுவார்கள். சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் மத்திய அரசு பல்வேறு துறைகளுக்கு தேர்வு செய்யப்பட்ட இளைஞர்களுக்கு பணி நியமன கடிதங்களை மத்திய பழங்குடியினர் விவகாரங்கள் துறை இணையமைச்சர் திரு துர்காதாஸ் வழங்கவுள்ளார். சென்னை எழும்பூரில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் மத்திய தகவல் தொடர்பு மற்றும் ஊரக மேம்பாட்டுத்துறை இணையமைச்சர் திரு பெம்மசானி சந்திரசேகர் கலந்து கொண்டு மத்திய அரசின் பல்வேறு அமைச்சகங்களுக்கு தேர்வு செய்யப்பட்ட இடங்களுக்கு பணி நியமன கடிதங்களை வழங்கவுள்ளார். கோவை குனியமுத்தூரில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் இன்று காலை நடைபெறவுள்ள வேலைவாய்ப்பு முகாமில் மத்திய பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்ட இளைஞர்களுக்கு பணி நியமன கடிதங்களை கோவை மண்டல வருமான வரித்துறை தலைமை ஆணையர் திரு அருண் பாரத் வழங்கவுள்ளார். கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் போப் பிரான்சிஸ் இறுதிச் சடங்கு இன்று ரோமில் நடைபெறவுள்ளது. சென்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்தில் வைக்கப்பட்டுள்ள போப் பிரான்சிஸ் உடலுக்கு இந்தியாவின் சார்பில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு நேற்று மலர் வளையம் வைத்து இறுதி மரியாதை செலுத்தினார். வாட்டிகன் நகரில் இன்று நடைபெறவுள்ள இறுதிச் சடங்கிலும் அவர் பங்கேற்கிறார். அவருடன் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு, சிறுபான்மை விவகாரங்கள் துறை இணையமைச்சர் திரு ஜார்ஜ் குரியன், கோவா சட்டப்பேரவை துணைத் தலைவர் திரு ஜோஸ்வா டிசோசா ஆகியோரும் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்வார்கள் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. போப் பிரான்சிஸ் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி உடல்நலக்குறைவால் காலமானார். அவரது இறுதிச் சடங்கில் உலகம் முழுவதும் இருந்து பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்று அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் என்ற லட்சிய இலக்கை எட்டும் வகையில் சுற்றுலாத்துறை முக்கிய பங்கு வகிக்கும் என்று மாநில அமைச்சர் திரு ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். சுற்றுலாத்துறையின் வளர்ச்சிப் பணிகள் குறித்து நேற்று தலைமைச் செயலகத்தில் அதிகாரிகளுடன் அவர் ஆய்வு மேற்கொண்டார். தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் ஐம்பத்தி இரண்டு வகையான சுற்றுலா பயண திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் குறைந்த செலவில் பொதுமக்கள் சுற்றுலா தலங்களுக்கு சென்று வருவதாகவும் அவர் கூறினார். சுற்றுலா பயணிகளுக்கு புதிய வசதிகளை செய்து தரும் வகையில் கடற்கரை சுற்றுலா திட்டங்கள் மேம்படுத்தப்பட்டு வருவதாகவும் இதுவரை பிரபலமடையாத சுற்றுலா தலங்களை பிரபலப்படுத்த புதிய திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். தமிழகம் முழுவதும் ஐம்பது புதிய ஆதார் பதிவு மையங்கள் தொடங்கப்படும் என்று மாநில தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் Thiru P T R Palanivel Thiagarajan தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் நேற்று தமது துறைக்கான மானியக் கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அவர் புதிய அறிவிப்புகளை வெளியிட்டார். தமிழக அரசு துறைகள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு வருவதாக கூறிய அவர் இதுவரை நாற்பத்தி ஒரு லட்சம் கோப்புகள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். சுமார் ஒன்றரை லட்சம் அரசு ஊழியர்கள் காகித பயன்பாடின்றி டிஜிட்டல் கோப்புகளை கையாள்வதாகவும் அவர் கூறினார். சென்னையில் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து ஒன்பது இடங்கள் உட்பட மாநிலம் முழுவதும் மூவாயிரம் இடங்களில் இலவச வைஃபை வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
நெல்லையில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் இருபத்தைந்து பேருக்கு பேஸ்மேக்கர் சாதனம் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த மருத்துவமனையில் ஆண்டுக்கு இரண்டாயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ஆஞ்சியோகிராம் சிகிச்சையும் அளிக்கப்படுவதாக மருத்துவமனையின் இருதய சிகிச்சை பிரிவு தலைவர் டாக்டர் எட்வின் ரவிச்சந்திரன் தெரிவித்தார்.
இதய துடிப்பு நாற்பதுக்கு கீழ் இருந்தால் அவர்களுக்கு உயிரிழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதற்காக நாங்கள் வந்து ஒரு டெம்பரரி பேஸ்மேக்கர் போட்டு ஹார்ட் ரேட்டை வந்து அறுபதுக்கு வைப்போம். அதை வந்து நாங்கள் சீராக அதுக்கப்புறம் பெர்மனன்ட் பேஸ்மேக்கர் அப்படிங்கிற முறையில் அவங்களுக்கு வந்து நாற்பது வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் உள்ளவங்களுக்கு பேஸ்மேக்கர் பொருந்துவது வந்து எல்லா ஹாஸ்பிட்டலையும் இருக்கும், சிங்கிள் சேம்பர் பேஸ்மேக்கர். இன்னைக்கு நாங்கள் பண்ணியிருக்கிறது வந்து டூவல் சேம்பர் பேஸ்மேக்கர். அதாவது ரெண்டு சேம்பரில் ஹார்ட் பம்ப் பண்ணும்போது சீராக பம்ப் பண்ணுறதுக்காக ரைட் ஏட்ரியம்ட்டு ஒரு சேம்பர்லேயும் ரைட் வென்ட்ரிக்கிள்ங்கிற ஒரு சேம்பர்லேயும் ஒரு லீடு வச்சு அது வந்து ஹார்ட் வந்து சீராக அதை ஒர்க் பண்ணும். ஸோ இந்த டூவல் சேம்பர் பேஸ்மேக்கர் நம்ம ஊரில் இருபத்தஞ்சாவது முறை நாங்கள் வெற்றிகரமாக பண்ணியிருக்கோம்.
சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே கோவில் திருவிழாவிற்காக இருசக்கர வாகனத்தில் பட்டாசு எடுத்துச் சென்றபோது எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்தனர். கஞ்சநாயக்கன்பட்டியில் உள்ள திரௌபதி அம்மன் கோவில் திருவிழாவிற்காக இந்த பட்டாசு எடுத்துச் செல்லப்பட்ட போது தீப்பொறிப்பட்டு வெடித்ததாகவும் அதில் இரண்டு சிறுவர்கள் உட்பட நான்கு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்களில் ஒருவர் மட்டும் அடையாளம் காணப்பட்டுள்ளார். மற்ற இருவரின் உடல்களை அடையாளம் காண்பதில் சிரமம் இருப்பதாக காவல்துறை துணை கண்காணிப்பாளர் திரு சஞ்சீவ்குமார் தெரிவித்தார். இந்த விபத்தில் காயமடைந்த ஐந்துக்கும் மேற்பட்டோர் ஓமலூர் மற்றும் சேலம் அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இருவரிச் செய்திகள். மாஸ்கோவில் நேற்று கார் குண்டுவெடிப்பு தாக்குதலில் அந்நாட்டின் ராணுவ உயர் அதிகாரி ஒருவர் கொல்லப்பட்டார். பாகிஸ்தானின் பலூசிஸ்தான் மாகாணத்தில் தொலையுணர்வு கட்டுப்பாட்டு சாதனம் மூலமாக நடத்தப்பட்ட வெடிகுண்டு தாக்குதலில் பாகிஸ்தான் துணை ராணுவப் படையைச் சேர்ந்த பத்து வீரர்கள் கொல்லப்பட்டனர். அமர்நாத் புனித யாத்திரை இந்த ஆண்டும் வெற்றிகரமாக நடைபெறும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. தருமபுரி மாவட்டத்தில் செவித்திறன் குறைபாடுடைய குழந்தைகளுக்கான இலவச செவித்திறன் கருவியை வழங்குவதற்கான சிறப்பு முகாம் நாளை மறுநாள் நடைபெறும் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. விருதுநகர் மாவட்டம் திருச்சுழியில் நேற்று மின்னல் தாக்கி ஒருவர் உயிரிழந்தார். உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள கீழப்பாளையம் திரௌபதி அம்மன் கோவிலில் நேற்று நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பராமரிப்பு பணிகள் காரணமாக சென்னை கடற்கரை செங்கல்பட்டு இடையே இன்று மாலை மணி மூன்று நாற்பத்தைந்துக்கு இயக்கப்படும் குளிர்சாதன மின்சார ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். துனிஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இன்று நடைபெறும் கலப்பு இரட்டையர் பிரிவு அரையிறுதிப் போட்டியில் இந்தியாவின் மனுஷ் ஷா தியா சிட்டாலே இணை துனிஷியாவின் வாசிம் எகிப்தின் ஹனகோடா இணையை எதிர்கொள்கிறது. மகளிர் இரட்டையர் பிரிவு காலிறுதிப் போட்டியில் இந்தியாவின் யசஸ்வினி தியா சிட்டாலே இணை சீனாவின் ஹூயி திங் இஜி இணையை எதிர்கொள்கிறது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதியில் இந்தியாவின் மானவ் தாக்கர் மனுஷ் ஷா இணை துனிஷியாவின் வாசிம் நெதர்லாந்தின் ரெமி சாம்பட் இணையை எதிர்கொள்கிறது. I P L cricket போட்டியில் ஹைதராபாத் அணி ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் சென்னை அணியை வென்றது. சென்னையில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் விளையாடிய சென்னை அணி பத்தொன்பது புள்ளி ஐந்து ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று ஐம்பத்து நான்கு ரன் எடுத்தது. நூற்று ஐம்பத்து ஐந்து ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் ஆடிய ஹைதராபாத் அணி பதினெட்டு புள்ளி நான்கு ஓவரில் ஐந்து விக்கெட்டை மட்டுமே இழந்து இலக்கை எட்டியது. இன்று கொல்கத்தாவில் நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பஞ்சாப் அணி கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய அரசின் பல்வேறு துறைகளுக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஐம்பத்து ஓராயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பணி நியமன ஆணைகளை இன்று வழங்குகிறார். கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் போப் பிரான்சிஸ் இறுதிச் சடங்கு இன்று ரோமில் நடைபெறவுள்ளது.
தமிழகம் முழுவதும் ஐம்பது புதிய ஆதார் பதிவு மையங்கள் தொடங்கப்படும் என்று மாநில தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் Thiru P T R Palanivel Thiagarajan கூறியுள்ளார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் என்ற லட்சிய இலக்கை எட்டும் வகையில் சுற்றுலாத்துறை முக்கிய பங்கு வகிக்கும் என்று மாநில அமைச்சர் திரு ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். துனிஷியா சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவு அரையிறுதிப் போட்டியில் இந்தியாவின் மனுஷ் ஷா தியா சிட்டாலே இணை துனிஷியாவின் வாசிம் எகிப்தின் ஹனாகோடை இணையை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.